எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் பணம் காசோட நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும், நல்ல நூறாண்டு காலம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஸ்ரீ அனுமனை வேண்டிக்கிட்டு, ஹனுமானை வேண்டிக்கிட்டு நான் இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அனுமன் ஜெயந்தி இன்று இரவுக்குள் இதை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, வறுமை உங்களை அணுகாது, கடன் அடையும், பணம் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது ஸ்ரீ ஹனுமன் அப்படின்னாலே ஸ்ரீ ராமஜெயம்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், வந்தேன் ஐயான்னு வந்து நிற்பார் அவர். ஹனுமன்னாலே ஒரு வீரம், விவேகம் கலந்த வீரம் அவர்கிட்ட எப்பவுமே. அதனால் ரொம்ப பேர் நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு தவறான கருத்தையும் வச்சுருக்காங்க. என்னென்னா, பிரம்மச்சாரியாக ஆக்கிடுவார் நம்மளை, திருமணத்தை தள்ளி போட்டுருவார், நம்ம இவரை போய் வணங்கிட்டு வந்தோம்னா திருமணம் தள்ளி போயிடும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படின்லாம் கிடையவே கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ரீ ஹனுமனை வணங்க வணங்க நல்ல ஒரு கணவன், நல்ல ஒரு மனைவி உங்களுக்கு அமைவாங்க. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா சீதாவையும் ராமனையும் சீதாவையும் ஒன்றா சேர்த்து வைக்க எவ்வளோ பாடுபட்டாருன்றது நம்ம அந்த ராமாயணத்தில் படிச்சிருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும். ராமாயணம்னாலே எல்லாருக்குமே அந்த கதையை முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்துக்களாகிய எல்லாருக்குமே தெரியும். இதை ஆராய்ச்சி பண்ணுறவங்க வேற்று மதத்தினருக்கும் தெரியும். எப்பயுமே ஹனுமனுக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு விரதம் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போடு இருப்பாங்க. ஸ்ரீ ஜெய் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், அந்த இடமே உங்களுக்கு அப்படியே சுத்திகரிப்பட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை ஒன்று தான் இப்போ நான் இன்றைக்கி சொல்ல போகிறது. இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி. அனுமன் ஜெயந்தினாலே உங்களுக்கு தெரியும், ஸ்ரீ ஆஞ்சநேயரோட பிறந்த நாள், அதனால் அனுமன் ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தார் அவர். அதுக்காக கூட சில பேர் மூல நட்சத்திரமா ஐயோ அது வேண்டாம் அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. மூல நட்சத்திரனாலே ஒரு நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அந்த பொண்ணாக இருந்தாலும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, பையனாக இருந்தாலும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் அந்த மாதிரிலாம் ஒரு தவறான ஒரு விஷயம், அதெல்லாம் எதையுமே எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? அது ஒரு சிலர் சொல்லுவாங்க ஜாதகத்தில் இந்த மாதிரிங்க இப்படி இருக்குன்னா நம்ம கட்டக்கூடாதுன்னா நம்மளுக்கு அந்த ஒரு வந்துருச்சுன்னா மனசில் ஒரு தப்பான தாட்டு வந்துருச்சுனாலே நம்மளுக்கு ஒரு யோசனை வரும். அது உங்களுடைய விருப்பம், அதையே நான் தவறாக சொல்ல மாட்டேன். சரி, இன்றைக்கி ஆஞ்சநேயரை நினச்சி முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற, இப்போ நம்ம சிவன் கோவிலுக்கு போனால் கூட பாருங்களேன், பக்கத்துலேயே சிவன் கோவில் இருக்குதுன்னா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், பக்கத்துலேயே பெருமாள் கோவில் இருந்தால் இன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
நிச்சயமாக அந்த ஸ்ரீ ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வாங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, எங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இல்லைம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க ஈஸ்வரன் கோவிலில் தூணில் வந்து அந்த ஆஞ்சநேயரை பதிச்சிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெண்ணெய் சாத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் செந்தூரம் இருக்கு இல்லைங்களா, அதால் செந்தூரத்தை தடவிருப்பாங்க. அந்த செந்தூரத்தை வச்சுருப்பாங்க. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு செந்தூரத்தை எடுத்து நெத்திக்கிட்டுக்கோங்க. செந்தூரம் என்பது அந்த இடத்துல வெற்றிக்கான ஒரு வழி வகுக்கும். இன்றைக்கி நான் என்ன எழுத சொல்ல, இன்றைக்கி உனக்கு எழுத சொல்ல போகிறேன். அது எதான் முக்கியமான விஷயம். அது என்னென்னா, நீங்கள் ஸ்ரீ ஹனுமன்ன்றதை விடவே ஸ்ரீ ராமஜெயம்னாலே அவர் அங்கே வந்து நின்றுவார். அவர் உங்களுக்கு என்ன மாதிரி, நீங்கள் ஒரு பயத்தில் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு பயம், கடன் பிரச்சனை, என்னடா இது கழுத்தை நெரிக்குது, என்னால் ஒரு நிம்மதியாகவே இருக்க முடியல, ஓரளவுக்காவது பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா நான் நிம்மதியாக இருப்பேனே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நம்பி நீங்கள் எழுதுங்க. 21 வெற்றிலை வாங்கிக்கோங்க, இல்லை 31 வெற்றிலை, இல்லை 51 வெற்றிலை, உங்கள் இஷ்டம். அந்த வெற்றிலையை வாங்கிக்கோங்க. அந்த வெற்றிலையில் ஒரு ஒரு வெற்றிலையிலையும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுங்க, இல்லை ஜெய் ஸ்ரீராம்னு எழுதுங்க. ஏதாவது உங்களுடைய பென்னு ப்ளூ கலர் பென்னு இருந்தாலும் நல்லது, பச்சை கலர் பென்னு இருந்தாலும் நல்லது. வெற்றிலையில் பச்சை கலர் பென்னு தெரியாது, ப்ளூ கலர் பென் நல்லா தெரியும். அழகாக அதனால் எழுதி இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதை கோவிலுக்கு போகணும், எனக்கு கோவில் பக்கத்தில் இல்லாமான்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டு பூஜை அறையிலேயே நீங்கள் இதை செய்யலாம். வெற்றிலை எழுதி அந்த வெற்றிலையை சுருட்டுங்க. அதை சுருட்டும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு அதை நம்மளுடைய வேண்டுதல், என்னுடைய பண விஷயம் ஏன் கஷ்டம், இல்லை என்னுடைய குழந்தை திருமணம் தள்ளி போகுது, என்னோட குழந்தைக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, என் பிள்ளைங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினச்சி என்ன நினைக்கிறீங்களோ, என் வீடு கட்டணும், நான் வீடு கட்டி குடியேறணும், அந்த விஷயம் என்ன வேணாலும் நினச்சி எழுதுங்கங்க. கடன் அடையணுங்க, கடன் அடையணும், கடன் அடையணும், இதை நினச்சி எழுதுங்க. அப்புறம் எழுதிட்டு இதை சுருட்டி ஒரு நம்ம பூவெல்லாம் கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மாலையாக கட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவை பார்த்த உடனேவே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். இந்த அம்மா சொல்கிறாங்க, ஏதோ இல்லாமல் சொல்ல மாட்டாங்க அப்படின்றது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். நீங்கள் நம்பிக்கையோடு அந்த 21 வெற்றிலையை வாங்கி அதில் நீங்கள் எழுதி இதை அதுக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சம் அரகஜா இருந்தால், அரகஜான்னா என்னன்னு கேட்குறீங்க, அரகஜா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அரகஜா இருந்தால் அதில் கொஞ்சம் பூசுங்க. எந்த ஒரு வாசனை, எந்த வாசனையான பொருள் இருக்குதோ அதிலெல்லாம் மகாலட்சுமி வந்து அமர்ந்துடுவாள். அதனால் அந்த அரகஜாவை கொஞ்சம் பூசுங்க. அப்படி அது இல்லைன்னா ஜவ்வாதை கொஞ்சம் போடுங்க. சுருட்டி நீங்கள் வீட்லேயேங்க, ஆஞ்சநேயர் படம் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, வீட்லேயே பெருமாள் படம் இருக்கும் இல்லைங்களா, பெருமாளுக்கு சாத்துங்க. பெருமாள் ஆஞ்சநேயர் பிரிந்தவங்க கிடையாது இல்லைங்களா, அது எல்லாமே உங்களுக்கு தெரியும், ராமரும் ஆஞ்சநேயரும். அதனால் இன்றைக்கி அனுமனை நினச்சி நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் கரைந்து போகும், கஷ்டம் கரைந்து போகும், பிரச்சனை கரைந்து போகும், எதிரிகள் ஏன் இல்லாமல் போயிடுவாங்க. நான் எப்போ பாருங்களேன், ஒரு தெய்வத்தை பார்க்குறேன்னா எனக்கு எதிரி வரக்கூடாதுன்னு தான் வேண்டிப்பேன் நான்.
எதிரிகளே வரக்கூடாது. எதிரினா யாரை வேணாலும் நினச்சிக்கோங்க நீங்கள். உங்கள் வீட்டுக்காரர் குடிக்கிற குடியாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற முன்கோபமாக இருக்கலாம், இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற அந்த எரிச்சல் தன்மை இருக்கலாம், உங்ககிட்ட இருக்கிற அந்த முன்கோபமாக இருக்கலாம். அதெல்லாமே நம்மளுக்கு எதிரி சத்ருவாக மாறிடும்னு சொல்லுவாங்க. அதை கூட நீங்கள் எனக்கு அதெல்லாம் என்னை விட்டு போகணும், என் பிள்ளை என்னை மூஞ்ச காட்டுறான், என்னையை எடுத்தெறிஞ்சு பேசுகிறான் அப்படின்ற வார்த்தையை மனசில் நினச்சிக்கோங்க. எதை வேணாலும் நினச்சிக்கோங்கப்பா. ஸ்ரீ ஆஞ்சநேயா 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 ஆஞ்சநேயான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அப்புறம் ஒரு நோட்டை எடுங்க, 108 தரம் ஸ்ரீ ராமஜெயம் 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 எழுதிக்கிட்டே இருங்க. இது வந்து இன்னைக்கு மட்டும் எழுதாதீங்க. தினந்தோறும் குளிச்சு முடித்த உடனே விளக்கேற்றுறோம் இல்லைங்களா, அந்த விளக்கேற்றும் போதே அந்த நோட்டை எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் தாங்க அதுக்காக செலவாகும். ஸ்ரீ ராமஜெயன் மட்டும் நீங்கள் எழுதி பாருங்களேன், எந்த பிரச்சனை உங்ககிட்ட வந்தாலும் அப்படியே விலகி போகிறத கண்கூடாக பார்க்கலாம். நம்மக்கிட்ட எதிரிகள் வந்தாலும் அது வரவே நம்மளுக்கு வரவிடாது. இந்த ஆஞ்சநேயரை நினச்சி இன்றைக்கி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. வெற்றிலையில் ஒரு இது சொல்லியிருக்கேன், நோட்டில் ஒரு இது சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் நம்பிக்கையோடு பின்பற்றுங்க. என் பிள்ளைங்க சகோதர சகோதரி எல்லாருமே கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழணும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா, நீங்கள் தான் எனக்கு அருள் புரியணும். நல்லா இருக்கணும் எல்லாரும். அந்த பிரச்சனை என்பதே இல்லாமல் இருக்கணும் எல்லா வாழ்க்கையில். இருக்கட்டுங்க, பிரச்சனை வரும் தான், வரணும். அதுக்காக நான் வந்து சுத்தமாக நிம்மதியாகவே வாழனா வாழ முடியாது தான். ஒரு சில பிரச்சனைகள் நம்ம குடும்பத்தில் வரும் தான். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஒன்று சேர்ந்துடணும். எப்பவுமே ஒருத்தவங்க நம்மளை பார்த்து ஒன்று சொல்லுவாங்க, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு வாங்க. அந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வச்சுக்கோங்களேன், நம்மளோட எதிர்க்க இருக்கிறவங்க பார்த்து நம்மளை பார்த்து மறைமுகமாக சிரிப்பாங்க. நம்மளுடைய கஷ்டத்தை போய் நீங்கள் சொல்லி பாருங்களேன், அந்த நேரம் நல்லா கேட்டுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு சிரிப்பு இருக்கும். மறுநாள் அதை விசாரிப்பாங்க, உன் பிள்ளை ஏதாவது சொன்னானா, உங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது உன்னை திட்டினாரா, உங்கள் வீட்டுக்காரர் உங்களை போக சொன்னாரா? நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னை எங்கள் வீட்டுக்காரர் எங்கேயுமே போகக்கூடாது சொல்லியிருக்காரு, அவரை மீறி நான் எதுவுமே செய்யக்கூடாது, அவரை மீறி நான் பண்ணவே கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட சொல்லிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அன்னைக்கு போகிறீங்க, அப்படி வெளில கிளம்புறீங்கன்னா உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாரா அப்படின்னு கேட்டாங்கனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்க எந்த மாதிரி ஆளுன்னு. சரிங்களா? இது வரைக்கும் இன்னொரு வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.